இன்றே கடைசி. இது ஒரு கிரைம் கதை. டிரைவின் ஹோட்டலில் கார்கள் ஒழுங்கில்லாமல் அணிவகுத்திருந்தன. காருக்குள் குடும்பமே ஐக்கியமாய் இருக்க வெயிட்டர்கள் பணிவோடு அவர்களிடம் ஆர்டர் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். புல்வெளியில் டேபிள் தாள் நிரம்பியிருந்தன. ஹோட்டலைச் சுற்றிலும் மரங்கள் அடர்ந்திருந்தன. அந்த பகுதி முழுக்க மெல்லிய இருட்டு. கார்டனில் அங்கங்கே ராட்சச டிவிகள். அவற்றில் வெள்ளைக்காரர்களின் ஜட்டி பிராவோடு பீச்சில் ஓடிக்கொண்டிருந்தனர். குழந்தைகள் ஊஞ்சலில் ஆடி சறுக்கிக் கொண்டிருந்தன. வாடிக்கையாளர்கள் எல்லாம் பணம் போவது பற்றி கவலைப்படாமல் உல்லாசமாய் இருக்க மரம் ஒன்றின் கிளையில் அமர்ந்திருந்த அவனுக்கு மட்டும் டென்ஷன். அவனது கையில் வில் போன்ற அமைப்பில் உபகணம் ஒன்றிருந்தது. அதன் முகப்பில் கம்பு ஒன்று பொருத்தப்பட்டு அதன் நுனியில் ஊசி ஒன்று சொருகப்பட்டிருந்தது. அந்த ஊசியில் சைனாட். அவன் பெருமாள், முப்பத்தைந்து, தொழில் கொலை. இன்னாரை இந்த தேதிக்குள் முடித்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டால் போதும், அன்னாருக்கு அந்த தேதிக்குள் சமாதி கட்டிவிடுவான். கொலையை ஏவுவது யார் என்றெல்லாம் அவனுக்கு தெரிவிக்கப்படுவதில்லை. தெரிந்தால் பின்னால் அதை வைத்து மிரட்டக்கூடும் என்கிற எச்சரிக்கை உணர்வு. அவனும் அது பற்றி தெரிந்து கொள்வதில்லை. ஆளை காட்டுவார்கள், திரைமறைவிலிருந்து தகவல் வரும், கூடவே அட்வான்ஸும். இவன் கச்சிதமாய் காரியத்தை முடித்து விடுவான். கேஸ் பரபரப்பாய் கொஞ்ச நாட்களுக்கு பேசப்பட்டு அப்புறம் பரணிக்கு போய்விடும். பெருமாளின் கண்கள் இப்போது அருண் என்னும் இளைஞனின் மேல். அவன் இளைஞர் அணி தலைவன். கட்சிக்குள் அவன் கோஷ்டி சேர்க்கிறானாம். விட்டால் தலைமைக்கு ஆபத்து என்று பெருமாளை ஏவியிருக்கிறார்கள். தனக்கு குறிவைக்கப்படுவதை அறியாத அவன் இப்போது நான்காவது டேபிளில் அமர்ந்து இடியாப்பத்தில் அருகில் நண்பர்கள் அவனுக்கு செலவு வைத்துக் கொண்டிருந்தனர். பெருமாள் கூம்பின் விசையை தட்டிவிட தருணம் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு செகண்ட் போதும், ஊசி அருணின் புஜத்தில் பாய்ந்து தாக்கி இரத்தத்தில் சயனைடை கலந்துவிட்டு ஈரப்பதமானதும் கீழே விழுந்துவிடும். பாட்டிக்கு எறும்பு கடித்தது மாதிரி தான் இருக்கும். யாருக்கும் எந்த சந்தேகமும் வராமல் அடுத்த நான்கைந்து மணி நேரத்தில் ஆள்காலி. பெருமாளும் வந்தது முதலே பார்க்கிறான். அருண் கொஞ்ச நேரமும் சீட்டில் அமரமாட்டேன் என்கிறான். எழுந்து போவதும் போன் பண்ணுவதும் அக்கம் பக்கம் கை கொடுப்பதும் இப்போதுதான் செட்டில் ஆகி இருக்கிறான். விடக்கூடாது, தாக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று. நான்காவது நொடியில் அவன் விசையை தட்டுனதுதான் தாமதம். ஊசி மின்னலாய் பாய்ந்து போக அந்த நேரம் பார்த்துத்தானா அருண் தன் ஷூவின் லேசை கட்ட குனிய வேண்டும். சை, எல்லாமே வேஸ்ட். அடுத்த ஊசியை முயலலாம் என்று பார்ப்பதற்குள் அருண் எழுந்து விட்டான். அவசரமாய் பில் போட்டுவிட்டு தன் காரில் கிளம்பி போய்விட்டான். ச்சே, போகட்டும், எங்கே போயிடுவான். எப்படியும் ராத்திரி தன் ரூமுக்கு அவன் படுக்க வந்துதானே ஆகணும். ரூமில் அவன் தனியாக தான் இருப்பான். ரொம்ப வசதி. ராத்திரி பன்னிரண்டு மணி வரை பெருமாளுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கவில்லை.
அருண் தனி வீடு எடுத்து தங்கியிருந்த வீட்டு பக்கம் நீண்ட நேரம் காத்திருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அங்கு ஆட்கள் வருவதும் போவதுமாயிருந்தனர். தலைமைக்கு வேட்டு வைக்க அவன் ராத்திரியோடு ராத்திரியாய் சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறான் போலிருக்கிறது. இன்றுதான் கடைசி நாள். விடுவதற்குள் அவனை தீர்த்து கட்டாவிட்டால் ஏவின ஏஜெண்டு சும்மா இருக்க மாட்டான், துளைத்தெடுத்து விடுவான். பெருமாளுக்கு தூக்கம் தூக்கமாய் வந்தது. வீட்டிற்கு வந்தான். மனைவி மகனெல்லாம் அலுப்பாய் தூங்கிக் கொண்டிருக்க ஓசையின்றி கதவை திறந்து தன் அறைக்கு போய் ஐக்கியமானான். தூக்கம் வரவே இல்லை. அருணை எப்படியும் தீர்த்து கட்டியாக வேண்டும். எப்படி தீர்க்கப் போகிறேன்? சற்று நேரத்தில் யோசனையை தூக்கம் வென்றது. விடியற்காலை. வானம் நன்றாக இருட்டியிருந்தது. மப்பும் மந்தாரத்துடன் பொசபொசவென தூறல். குளிர்காற்று ஜில்லென ஜன்னல் வழி தாக்க பெருமாளின் தூக்கம் போயிற்று. எழுந்து சோம்பல் முறித்தான். மணி பார்த்தான். நான்கு. முகம் துடைத்து கொண்டு டிரஸ் செய்து கொண்டான். கையில் தனக்கு வேண்டிய உபகரணங்களை எடுத்துக்கொண்டு மெல்ல வெளியேற முயன்றபோது மனைவி விழித்து கொண்டு, எங்கையா கிளம்பிட்ட என்று மறித்தாள். வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த அசந்த நேரத்தில் அப்படி என்ன வேலை? ஹம், ராத்திரி எப்போ வீடு திரும்பின? பொண்டாட்டி பிள்ளை பற்றின கவலை உனக்கு இருக்கா இல்லையா? ச்சே, விடுடி கைய. இப்போ என்ன அது ஆகி போச்சுன்னு இப்படி பிடுங்குற? இன்னும் என்னையா ஆகணும்? வீடு ஒழுகுது, பால் காடு தீர்ந்து போச்சு, மாற்றி கொடுங்கய்யான்னு சொல்லி நாலு நாள் ஆச்சு. கேட்குறியா நீ? நாலு நாளாக வீட்டில் பால் பேக்கெட்டு போடலை. பால் பேக்கெட்டு தானே என்றபோது அவனது மனதில் மின்னல் ஒன்று வெட்டிற்று. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் சொல்லிவிட்டு பெருமாள் பைக்கில் தொற்றினான். கணவன் போய்விட்டானே என்று அவள் சும்மா இருக்கவில்லை. தூங்கிக் கொண்டிருந்த மகனை எழுப்பி, கணேசு எழுந்து பூத்துக்கு போய் பால் வாங்கிட்டு வாடா என்று அவனை பிடித்து உழுக்க ஆரம்பித்தாள். இந்த வீட்டில் யாருக்குமே பொறுப்பில்லை. தூக்கம் வருதுமா? பொல்லாத தூக்கம், எழுந்துரு நாயே, போய் பாலை வாங்கிட்டு வா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறம்மா. ம், உடனே கிளம்பு என்று பாத்திரத்தை நீட்டினாள். அவன் வெறுப்புடன் எழுந்து ட்ரௌசரை சரி பண்ணி கொள்ள, இந்தா பணம் பத்திரம் என்று நீட்டினாள். சீக்கிரம் போ, இல்லாட்டி தீர்ந்து போயிடும். என்ன புரிஞ்சுதா? சரிம்மா என்று கணேசு கோட்டுவாயை துடைத்து கொண்டே நடக்க ஆரம்பித்தான். பெருமாள் ஒருவனின் வீட்டுக்கு முந்தின தெருவிலேயே பைக்கை நிறுத்தினான். மழையின் நசநசப்பில் தெரு வெறிச்சோடி இருந்தது. அருணின் வீடும் கூட நிசப்தத்தில். தெரு விளக்குகள் யோசித்து எரிந்து கொண்டிருந்தன. அந்த வீட்டை அடைந்ததும் அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தான். யாருமே தென்படவில்லை. சட்டென காம்பவுண்டில் தொற்றினான். அந்த பக்கம் ஒரு ஜம்ப். வாசலை உற்று கவனித்தான். அவனது எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. அங்கே கதவின் நடு மத்தியில் பூனைக்கு பயந்து கொண்டு பை ஒன்று தொங்கிற்று. அதில் பால் பேக்கெட். ஜில்லென அதன் வெளிப்பக்கம் நீர்த்தி வலைகள். இப்போதுதான் போட்டிருக்கிறான். ரொம்ப வசதி. ரிஸ்க் இல்லாமல் காரியத்தை முடிக்கலாம். யாரும் பார்க்கவில்லை.
பெருமாள் யோசனையுடன் அந்த பேக்கெட்டை எடுத்தான். பையிலிருந்து சிரிஞ்ச், அதற்குள் சயனைட். சிரிஞ்சை பாக்கெட்டின் விளிம்பில் செலுத்தி வெளியே எடுத்தான். மறுபடியும் பேக்கெட்டை பையில் போட்டுவிட்டு வேகமாய் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். Compound, jump, bike. இத்தனை எளிதாய் காரியம் முடியும் என்று அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. பால்பூத்தில் அந்த இருட்டிலும் அத்தனை தூரத்திலும் கூட்டம் குழுமியிருந்தது. எனக்கு உனக்கு என்று அடித்து கொண்டது. கணேசும் வேண்டா வெறுப்புடன் கியூவில் நின்றிருந்தான். அவனுக்கு தூக்கம் தூக்கமாய் வந்தது. கொட்டாவி, தூக்கத்தை கெடுத்த தாயின் மேல் வெறுப்பு. அதிகாலையில் எத்தனை ஆனந்தமான தூக்கம். பால் கவுண்டரில் கிட்டே போனதும் பாத்திரத்தை நீட்டும்போது பேக்கெட்டில் பணம் எடுக்க கைவிட்டவனுக்கு அதிர்ச்சி. அங்கே தாய் கொடுத்த பத்து ரூபாயை காணவில்லை. அதற்கு பதில் விரல்தான் பேக்கெட்டின் ஓட்டை வழியே வெளியே போயிற்று. ச்சே, ஐயோ, எங்கோ விழுந்து விட்டிருக்கிறது. அம்மாவுக்கு தெரிஞ்சா முதுகு பழுக்குமே. பால் இல்லாம போனா தொலைச்சிடுவாளே அம்மா. கடவுளே, இது என்ன சோதனை? தூக்கம் போனதும் இல்லாமல் அம்மாவை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன்? அவன் யோசனையுடன் தயக்கத்துடனும் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். பெருமாள் மிகுந்த உற்சாகத்துடன் பைக்கிலிருந்து இறங்கினான். பொண்டாட்டி வீட்டின் பின்பக்கம் என்னவோ செய்து கொண்டிருக்க தன் அறைக்கு போய் லுங்கிக்கு மாறினான். இன்னும் ஐந்து மணி நேரத்தில் அருண் காலி. அவன் இந்நேரம் பால் பேக்கெட்டை எடுத்திருப்பான். பெட் காஃபி, அதுவே அவனது கடைசி காஃபி. <laughs> சந்தோஷத்தில் தூக்கம் வர மறுத்தது. சும்மா நாளும் இழுத்து போர்த்தி கொண்டு படுக்கையில் விழுந்தான். அரை மணி நேரத்தில் வீடு வந்து சேர்ந்த கணேசு மிகவும் உற்சாகமாயிருந்தான். இந்தாம்மா பால் என்று பேக்கெட்டை நீட்டினான். இனி என் தூக்கத்தை கெடுக்காதம்மா என்று அவனும் படுக்கையில் விழுந்தான். பால் வாங்காமல் திரும்பினால் அம்மா அடிப்பாள் என்பதால் என்ன செய்யலாம் என்ற யோசனையுடன் வந்து கொண்டிருக்கும் போது அருண் வீட்டில் தொங்கின பால் கண்ணில் பட சத்தமில்லாமல் போய் அதை அபகரித்து வந்தது பற்றி அவன் மூச்சு விடவே இல்லை. இது அறியாத பெருமாள் படுக்கையில் இருந்தபடியே சீக்கிரம் பா காப்பி போட்டு எடுத்துருவாடி என்று பொண்டாட்டியை அதட்டினான்.